வளமான எதிர்காலத்திற்கும் வாழ்வில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டுமென்றால் ஒரு சிலரோடு சண்டையே போடக்கூடாது என்று அறிவுறுத்துகின்றார் சாணக்கியர். முட்டாள்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள். முட்டாள்கள் அடுத்தவர்களுடைய பேச்சை கேட்க மாட்டார்கள், தனக்கு தோன்றியதைத்தான் சொல்வார்கள், செய்வார்கள். எனவே இவர்களோடு சண்டையிட்டு நேரத்தை வீணடிப்பதைக் காட்டிலும் அவர்களுக்கு உதவி செய்வது நல்லது. எப்போதும் குடும்ப உறுப்பினருடன் வாக்குவாதம் செய்யவே கூடாது. காரணம், ஒரு மனிதனுடைய ஆபத்து காலத்தில் உதவக்கூடியவர்கள் இவர்கள் மட்டுமே. தனக்கு பிடித்தவரோடு சண்டையிட்டுக் கொண்டு ஒரு மனிதனால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? இன்பத்திலும் துன்பத்திலும் தோள் கொடுப்பவர்கள் நண்பர்கள். நண்பர்களை நீங்கள் பகைத்துக் கொண்டால் உங்களுடைய ரகசியங்களை வெளியே சொல்லிவிடுவார்கள். அப்புறம் உங்களுடைய நிம்மதி பறிபோய்விடும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுபவர் ஆசிரியர். அறியாமையை நீக்கி அறிவை வளர்ப்பவர். உங்களுக்கு சிறந்த வாழ்க்கைக்குரிய பாடங்களை கற்றுத் தருவர். எனவே இவரை பகைத்துக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை கெட்டுப்போகும். வாழ்க வளமுடன்.